i <laughs> பா நா கைடு வந்துருடி காலை தூக்கி குதிலாடி நிக்கே உன தேயிரே டேய் ஆமி டேய் ஆமி குடு குடு ஆமி ஹாய் குடு குடு ஆமி

ஒரு <t segunda> <tuh> <suffering>. <tuh> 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 தே ரிவர் கூல ஆபத்து ஏத்துறதுக்கு ஆமி 2 கிலோ கறிபொடி ஆமா, ஆமா சாமி. என்ன கிண்ணம்? இந்த என்ன

உனக்கு தெரியுதா உனக்கு தெரியுதா உனக்கு தெரியுதா